இந்த பொருளை எப்படி நான் உங்கள்ட்ட இதை வாங்கி இதுல காந்தி படம் இருக்குன்னு சொன்னனோ, இதே மாதிரி தான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து தரவுகளை வாங்கி இதுல இது இருக்குங்கன்னு சொல்லி Rahul Gandhi காட்டுறாரு. CONGRESS கட்சிக்காரங்க மட்டும்தான் இப்ப இந்த விஷயத்த பேசணும், செயல்படும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. மக்களுடைய கடமை. ஒரு இந்திய குடிமகனாக இந்த தேசத்திற்கு ஒரு சேவையை Rahul Gandhi செஞ்சிருக்காரு. தன்னுடைய கேரியரை அடமானம் வச்சுதான் தலைவர் Rahul Gandhi வந்து இந்த ஆவணத்தை வெளியிடுறார். நீங்க சுதந்திர இந்திய வரலாற்றை இந்த சம்பவத்தை கடக்காம இனி எழுதவே முடியாது. ஒரு ஆளுங்கட்சியாக கடந்த 55 வருடங்களாக CONGRESS கட்சி வந்து இங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனா ஒரு எதிர்க்கட்சி எப்படி செயல்படணும், ஒரு எதிர்க்கட்சி தலைவராக CONGRESS இருந்தா அது எப்படி செயல்படணும் அப்படின்றத இதை விட தெள்ள தெளிவாக இனி இதுக்கு முன்பு யாரும் எதிர்க்கட்சி தலைவர் நடந்துகிட்டது இல்லை, இதுக்கப்புறமும் யாரும் நடந்துக்குவாங்களா அப்படின்றது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அதாவது எந்த ஒரு அரசியல் இயக்கமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அவர் எந்த டிபார்ட்மெண்ட் வேணால் பகைச்சுக்குவார். காவல்துறை, CPI, ஐடி, என் இந்த மாதிரி எந்த துறையை வேணால் பகைச்சுக்குவார். ஆனால் அவர் ஒரு காலும் நீதிமன்றத்தையோ தேர்தல் ஆணையத்தையோ அதற்குரிய கண்டனங்களுக்கு உள்ளாக மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா அது அவங்களுடைய டோட்டலாகவே அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா மாற்றிரும். ஆனால் இன்னைக்கு வந்து Rahul Gandhi அவர்கள் தன்னுடைய கேரியரின் உச்சத்தில் தான் இருக்கார். கொஞ்சம் ஏதாவது பிறண்டா கூட, இதில் ஏதாவது ஒரு சிறு தவறு நடந்தா கூட, தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, இதை சார்ந்த தேர்தல் ஆணையமும் சரி, தலைவர் Rahul Gandhi அவர்கள் சும்மா விட்டுறாது. அவருடைய பதவி, அவருடைய அரசியல் வாழ்க்கை எல்லாமே கேள்விக்குறியாயிரும். அவர் அந்த மீட்டிங்ல சொல்றாரு, என்னுடைய தங்கை வந்து சொல்றாங்க, ராகுல் நீங்க வந்து நெருப்போட விளையாடுறீங்க அப்படின்னு சொல்றப்ப நான் என் தங்கைக்கு பதில் சொல்றேன், இல்லை எனக்கு நெருப்போட விளையாடுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த நாட்டு மக்கள் மீது அவர் கொண்ட அந்த பிரியத்தை பாருங்க. தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முழுவதுமாக அடமானம் வைத்து இவ்வளவு தகவல்களையும் திரட்டி இந்த மக்களுக்கு இந்த பாஜக தொடர்ந்து எப்படி ஒரு வெற்றி பெற்றுக்கிட்டே வர்ற மாதிரி ஒரு பிம்பத்தை எப்படி கட்டி அமைக்கிறாங்கன்னு மொத்தமா தெளிவா சொல்றாரு அவர். 2016ல இருந்து இப்போ வரைக்கும் எப்படிலாம் இதை வந்து திட்டமிட்டு அவங்க செய்யறாங்க, அதாவது எப்படி வந்து இந்த தேர்தல் வந்து ஒவ்வொரு பேஸா நடத்தப்படுது, ஒரு டான்ஸ் பண்ணியிருக்காங்க, கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற வார்த்தையே அவர் வந்து சேர்த்து சொல்றாரு. இப்ப இவ்வளவு சிரமப்பட்டு தன்னுடைய கேரியரை அடமானம் வைத்து இந்த தலைவர் இந்த விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. இப்ப இது வந்து ஏதோ ஒரு CONGRESS கட்சிக்காரங்க மட்டும்தான் இப்ப இந்த விஷயத்த பேசணும், செயல்படும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. மக்களுடைய கடமை. பிரசாந்த் பூஷன் சொல்றாரு, மக்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட மக்கள் வந்து சாலைக்கு வரலையா அப்படின்ற மாதிரி கேள்வியை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் சொல்றாரு. கபில் சிபல் என்ன சொல்றாருன்னா, ஒரு இந்திய குடிமகனாக இந்த தேசத்திற்கு ஒரு சேவையை Rahul Gandhi செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் சொல்றாரு. ஸோ இதை விட சிறப்பாக எப்படி செய்ய முடியும்? மக்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டிட்டாரு அவர், இது எப்படி நடக்குது அப்படின்னு. உங்ககிட்ட 10 ரூபா நோட் இருக்கா? இல்லை ஏதாவது நோட் இருந்தா போதும். ஒரு நோட் இருந்தா. இப்போ இந்த நோட்டை நீங்க வந்து என்கிட்ட கொடுத்துட்டீங்க. நான் சொல்றேன், இந்த நோட்ல வந்து காந்தியோட படம் இருக்குங்க அப்படின்னு நான் சொல்றேன். இதை உங்களால மறுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. இந்த பொருளை எப்படி நான் உங்கள்ட்ட இதை வாங்கி இதுல காந்தி படம் இருக்குன்னு சொன்னனோ, இதே மாதிரி தான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து தரவுகளை வாங்கி இதுல இது இருக்குங்கன்னு சொல்லி Rahul Gandhi காட்டுறாரு. இதை விட அவர் எப்படி ஒரு ஆதாரத்தை கொண்டு வர முடியும்? ஆக்சுவலா அவர் ஆதாரம் கொடுக்கல, நீங்க கொடுத்ததை தான் அவர் திருப்பி காட்டுறாரு.